விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் Mahindra டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டரோட பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திராவில் என்ன மாடல்னா five seven five D engine கொண்ட பூமிபுத்ரா டிராக்டருங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழு பன்னிரெண்டாவது மாதம் மேனுஃபேக்சரிங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத டிராக்டருங்க. இந்த டிராக்டர் ஓன் யூஸ்க்கு மட்டும் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. டிராக்டருடைய டயர் கண்டிஷன் பார்க்கும் ஃப்ரண்ட் ஒரிஜினலுங்க, ஒரு முப்பது காசு கண்டிஷன் இருக்குங்க. பேக் பார்த்தீங்கன்னா ரீடயருங்க, ஒரு நாற்பது டு ஐம்பது காசு கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரில் இது வரைக்கும் கேஜிவிலே மாட்டலைங்க. ஒன்லி ஓன் யூஸுக்கு உழவு டிப்பர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா யூஸ்டு ரன்னிங் கண்டிஷனுங்க. இன்ஜின் கியர் பாக்ஸு தெளிவாக இருக்குங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் டச் பண்ணி பார்க்கும்போது பேனட்லேயும் மர்க்கார்லேயும் பெயிண்ட் டச் பண்ணியிருக்காங்க. டாப்பு புதுசாக கட்டியிருக்காங்க, பம்பர் புதுசாக கட்டியிருக்காங்க. டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசாலம் பக்கத்தில் நயினார்பாளையத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. முப்பத்தி ஆறு பிளேட் ரொட்டவேட்டர் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ஓனிஸுக்கு ரொம்ப சூட்டபுளான டிராக்டருங்க. மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டர். இந்த டிராக்டர் வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் வந்து ஓனருடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை சேல்ஸ் பண்ணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.